TNPSC Group four தமிழில் மரபு கவிதை முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன் பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள், இவர்களுடைய அடமொழி பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட சிலபஸ்ஸு. இப்போ உடுமலை நாராயணகவி பற்றி பார்க்கலாம். பெயர் உடுமலை நாராயணகவி, இயற்பெயர் நாராயணன், பிறந்த ஊர் பூலவாடி என்ற கிராமம், உடுமலைப்பேட்டை அருகில் உள்ளது. இவர் வாழ்ந்த காலம் இருபத்தைந்து ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது முதல் இருபத்தி மூணு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வரை. சிறு வயதிலே பெற்றோரை இழந்து விட்டார். இவரோட சகோதரி தான் இவங்களை வளர்த்துருக்காங்க. பள்ளி படிப்பை வறுமையின் காரணமாக தொடர முடியாத சின்ன சின்ன வேலைக்கு போயிருக்காரு. இவர் இளம் வயதிலே கவி பாடும் திறமை பெற்றிருந்ததுனால நாடக கம்பெனியிலும் திரைப்படங்களையும் சேர்ந்து கவிதை மற்றும் நாடகத்தை எழுதி புகழ் பெற்றுள்ளார். பாமர மக்களுடைய விழிப்பை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர். பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. அரசு செய்த சிறப்பு என்ன இவருக்கு அப்படின்னா தமிழுக்கு தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு ஆட்சி தொண்டினை பாராட்டும் வகையில் தமிழக அரசு உடுமலைப்பேட்டையில் அவருக்கு ஒரு நினைவகம் எழுப்பியுள்ளது. இவருக்கு க கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா இவரோட பெயரில் ஒரு நினைவகம் வச்சிருக்கு. அடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பெயர் என்ன அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இயற்பெயர் கல்யாண சுந்தரம். தந்தை பெயர் அருணாசல கவிராயர். பிறந்த ஊர் பட்டுக்கோட்டை அருகே உள்ள சங்கம் படைத்தான் காடு, செங்கம்படுத்தான் காடு. வாழ்ந்த காலம் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது வரை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இருபத்தொம்போது வயது வரை வாழ்ந்திருக்காரு. எளிய நடையில் முற்போக்கான சிந்தனையுடன் கூடிய கவிதைகளால் மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பள்ளி சென்று கல்லாமல் ஸ்கூலுக்கு போகாமல் கவிதை புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார். இவருக்கு கவிதை பாடும் திறன் இருந்திருக்கு. இவர் வாழ்ந்த இருபத்தொம்போது வயதில் வயசுக்குள்ள இரு உழவர், மாடு மேய்ப்பவர், வணிகர், உப்பள தொழிலாளி என்று பதினேழு வகையான தொழிலில் ஈடுபட்டிருக்கார். கவிஞர் பாரதிதாசனிடம் சிறிது நாட்கள் மாணவராக இருந்திருக்கிறார். பின்னர் நாடகம், திரைப்படம் ஆகியவற்றிற்கு பாடல்கள் எழுதினார். அவருடைய திரைப்பட பாடல்கள் மிகவும் புகழ்பெற்றவை. தனது பாடல்களில் உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அஞ்சா நெஞ்சுடன் துணிவான வாழ்க்கை வாழ்ந்தவர். இன்றைய தலைமுறை சிறுவர்கள் கூட முணுமுணுப்பது தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா போன்ற பாடல்களாகும். பட்டுக்கோட்டையாரை பட்டுக்கோட்டையார் என்று பெருமையாக கூறுவர். இவர் எழுதிய பாடல்கள் எல்லாமே தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா மருதகாசி. இவருடைய பேர் என்ன அப்படின்னா ஆ மருதகாசி. பெற்றோர் பெயர் ஐயம் பெருமாள், மிளகாய் அம்மாள். பிறந்த ஊர் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மேலக்குடிக்காடு. இவருடைய காலம் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொம்போது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரை. இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஏறத்தாழ நாலாயிரம் திரை இசை பாடல்கள் எழுதியுள்ளார். திரை இசை கவித்திலகம் என்ற சிறப்பு பட்டம் பெற்றுள்ளார்.
அடுத்து திரைக்கவிதை திலகம் மருதகாசி பாடல்கள் என்னும் தலைப்பில் திரைக்கவிதைகளுக்கு மருதகாசி அவர்கள் எழுதிய பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. அதில் உழவும் தொழிலும், தாலாட்டு, சமூகம், தத்துவம், நகைச்சுவை என்னும் தலைப்புகளின் பாடல்கள் வகைப்படுத்தி தரப்பட்டுள்ளன. இவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மரபு கவிதையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம மத மரபு கவிதையில் முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், மருதகாசி தொடர்பான செய்திகள் இவர்களுடைய ஃபுல் டீட்டெயில் பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் புது கவிதை பற்றி பார்க்கலாம். Thank you.